கேரம் விளையாட்டில் ஆர்வமுள்ள வீரர்களை தேடும் covai மாவட்ட கேரம் சங்கத்தினர் இதற்காக கோவையில் 3 நாட்கள் இலவச பயிற்சி முகாமை covai ராமநாதபுரத்தில் நடத்த உள்ளனர். covai உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய covai மாவட்ட கேரம் சங்கத்தின் தலைவர் பட்டீஸ்வரன், covai மாவட்ட கேரம் சங்கம் சார்பாக சாம்பியன்களை தேடி எனும் தலைப்பில் இலவச கேரம் போர்டு பயிற்சி முகாம் covai ராமநாதபுரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வரும் 29ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், இந்த இலவச பயிற்சி முகாமை covai மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி தலைமை தாங்கி துவக்கி வைக்க உள்ளதாகவும், விழாவில் பியாரே ஜான் வரவேற்புரை நிகழ்த்த உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் சர்வதேச கேரம் விளையாட்டு பயிற்சியின் நடுவர் குணசேகரன் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்க உள்ளதாகவும், இதில் 10 வயது முதல் 18 வயது வரை உள்ள அனைத்து மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், கேரம் ஆர்வமுள்ளவர்கள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம் எனவும், பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு மற்றும் பல்வேறு சலுகைகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.